ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம எவிக்ஷன் அப்டேட், யார் வந்து எவிக்ட் ஆக போகிறா அப்படிங்கிறதை பற்றி தான். அது மட்டும் இல்லாமல் யாருக்கு இன்னைக்கு கிளாப்ஸ் இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழு தொகுப்பு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ ஒரு லைக் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ விஜய் சேதுபதி அவர்களோட எபிசோட் இன்னைக்கு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதில் எப்படி டைமென்ஷனை இந்த கேமை மாற்ற போகிறார் அப்படிங்கிறது அவர் கையில் தான் வந்து இருக்குது. ஓகே, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணிட்டாங்க, விக்ரம் வைஸ் பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு சம்மந்தமாக தான் அந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பலமுறை சொல்லிட்டோம். அதுவும் இந்த ஒரு வாரமாக அப்படி தான் வந்து ட்ராவல் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். அந்த நெரேட்டிவை எப்படி விஜய் சேதுபதி ஹேண்டில் பண்ண போறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஓகேவா? ஸோ நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து டாப்பில் வந்து இருக்கிறது விக்ரம், பாரு, திவ்யா, கமருதீன், அமித்னு வைங்க. அன்அஃபிஷியல் வச்சு நான் சொல்கிறேன், ஏன்னா அஃபிஷியல் வந்து முடிஞ்சிருச்சு. ஓகே, ஸோ அன்அஃபிஷியலில் வந்து இதுதான் இருக்குது. ஸோ இப்படி பார்க்கும் பொழுது யாரை சேவ் பண்ணால் மாறும் டைமென்ஷன். இப்போ விக்ரம் வந்து சேவ் பண்ணாங்க ஃபஸ்ட்டு அப்படின்னா ஒரு ஆளை சேவ் பண்ணுறதுக்கான ஒரு மனநிலையை விஜய் சேதுபதி அவர்கள் கொண்டு வர வேணும். ஏன்னா ஐம்பது நாள் மேலே ஆகி போச்சு. இப்போ வந்து மக்கள்கிட்ட ஒரு ஹைப் வந்து கிரியேட் ஆகலை, யார் டைட்டில் வின்னர்னு இன்னும் பல கன்ஃபியூஷனில் தான் மக்கள் வந்து இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதை பிரேக் பண்ணுற அளவுக்கு இவருடைய அந்த எண்ண ஓட்டம் அப்படி என்ன இருக்கணும் அப்படின்னா, கண்டிப்பாக விக்ரம் அவர்களை சேவ் பண்ண இம்பேக்ட் ஆகுமா கேமு? கண்டிப்பாக ஆகாது. ஏன்னா அவர் என்ன நினச்சிப்பாருன்னா, சரி ஓகே சேவ் ஆகிட்டோம், அடுத்த மேலே பார்ப்போம் அப்படின்ட்டு. அடுத்து பாரு இருக்காங்க. ஸோ பார்வதியை சேவ் பண்ணாருன்னா எப்படி இருக்கும்? ஏன்னா நமக்கு வர தகவல் வந்து உண்மையாக இருந்துச்சு அப்படின்னா பாருவுக்கு விஜய் சேதுபதி அவர்கள் இன்னைக்கு எபிசோடில் அவங்க செஞ்ச அந்த வேலைக்கான ஒரு மதிப்பு, வார்டனாக இருக்கிறப்ப அவ்வளோ வேலை செஞ்சுருக்காங்க, நீங்கள் என்னடா வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்கள ஏன்டா புள்ளி பண்ணீங்க அப்படின்ற மாதிரி விக்ரம் லைட்டாக அடிக்கிற மாதிரி அடிச்சுட்டு பாருவுக்கு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாக ஒரு சப்போர்ட் வந்து எடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி தான் ஒரு தகவல். ஓகேங்களா? ஏன்னா அப்படி தான் ஸ்கிரிப்ட் கொண்டு போக முடியும். Because Vikram ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சாச்சு, பார்வை வந்து அதுக்கேற்ற மாதிரி தூக்கணும். தூக்குறது விஜய் சேதுபதியோட வேலை. ஏன்னா அப்போ தான் அந்த ஸ்கிரிப்டோடைய ஒரு எண்ணம் வந்து கரெக்டாக போகும். ஸோ அப்படி இருக்கும்போது பார்வதியை சேவ் பண்ணுறாங்க அப்படின்னு வைங்களேன், கண்டிப்பாக அரங்கம் வந்துடும். ஏன்னா ஒரே ஒரு ஓட்டிங், ஒரே ஒரு நாள் ஆட்டத்தில் ஒரே அந்த ஓட்டிங்கே டைமென்ஷனை மாற்றி விட்டாங்க. வியாழக்கிழமை வரைக்கும் விக்ரம் ஸ்ட்ராங் பொசிஷனில் இருந்தார், நம்பர் ஒன் பொசிஷனில் அஃபிஷியலில். ஆனால் இவங்க அன்னைக்கு நைட்டு பண்ண அந்த சம்பவத்துல வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் வந்து மேலேயும் கீழேயும் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு வந்து தலைகீழாக மாற்றி விட்டாங்க அஃபிஷியல் ஓட்டிங்கில். ஸோ அந்தளவுக்கு பவர் பேக்கடாக பார்வை இருக்கிறப்ப பார்வதியை சேவ் பண்ணால் அவங்க ஆடுற ஆட்டம் எப்படி இருக்கும்? ஏன்னா இன்னும் பழைய பார்வதி வரல, மூணு வாரம் நாலு வாரம் ஆச்சு நச நச நசன்னு சொல்கிற பார்வதி இப்போ அப்படியே ப்ரில்லியண்ட்டாக ஹேண்டில் பண்ணிவிட்டு அவங்களுடைய வேலையை கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட பாரு அவர்கள் எப்படி வெளியே வந்து தெரியணும், எப்படி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதிக்கு முழுக்க முழுக்க பொறுப்பு இருக்குது. அந்த ஒரு நெரேட்டிவ் தான் யோசிச்சு வச்சுருக்காங்களாம். ஸோ அந்த வகையில் பார்வை இன்னைக்கு ஃபஸ்ட் சேவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் ஸ்கிரிப்ட் கண்டென்ட்டே அதுதான். ஸோ இன்னைக்கு தெரிக்க போது அரங்கத்தில் பறந்த கைதட்டல் அப்படிங்கிறது தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து நீங்கள் எதுவும் திவ்யாவை சேவ் பண்ணாலும் வேஸ்ட்டு தான், சேவ் பண்ணாலும் வேஸ்ட்டு தான், ஒன்றும் பெரிய இம்பாக்ட் இருக்காது. கமருதீன் எடுத்துட்டாலும் அவரும் வந்து வேஸ்ட். அவர் அரோராவா பார்வதி எங்கிட்டு போகலான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காப்புல. ஆனால் பார்வதி அப்படி இல்லை, கேமில் என்ன தான் பண்ணணும், நம்ம கேமை எரிய வச்சு பற்ற வச்சு கண்டென்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. அப்படின்னால பார்வதியை சேவ் பண்ணுறது சால சிறந்தது, அது நடக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது இன்னைக்கு. ஸோ கண்டிப்பாக அரங்கம் அதிரும் பார்வதிக்கு, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து அமித் வேஸ்ட், சரியா? அடுத்து எவிக்ஷன் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு கிடைத்த தகவலின்படி சாண்ட்ராவுடைய கேமை பெட்டர்மெண்ட் பண்ணுறதுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை. ஏன்னா டிஆர்பி வேணும். ஓகே, இப்போ யார் நீங்கள் வெளியே எடுத்தாலும் அந்த டிஆர்பி இருக்காது. இன்கேஸ் நீங்கள் வந்து இப்போது ரம்யா எடுக்கிறீங்கன்னா டிஆர்பி இருக்காது, கனி எடுத்தீங்கன்னா ஒன்றும் இருக்காது. அதே மாதிரி அரோரா எடுத்தீங்கன்னா கொஞ்சம் இருக்கும். ஆனால் அரோரா கூட வந்து அப்படியே என்ன பண்ணிடுவாங்க, கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே விட்டுருவாங்க, சரியா? ஸோ அப்படி இருக்கப்போ யார் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரஜனை தூக்குனீங்கன்னா சாண்ட்ரா வந்து போன வாரம் ஒரு சாம்பிள் காட்டினாங்க, ஞாபகம் இருக்கா? அப்படிப்பட்ட ஒரு சாம்பிளை ரியாலிட்டியாக வந்து காட்டலாம், சரியா? இன்னொன்று பிரஜனை எடுத்துட்டாங்க வைங்கன்னா சாண்ட்ராவுடைய கேம் வரும், சாண்ட்ராவுக்கும் வந்து ஒரு சான்சஸ் வந்து இருக்குது, எப்படியாச்சும் ஆடலாமா அப்படின்ற மாதிரி, சரியா? இப்போ அவங்க இருக்கிறதுனால திருப்பி திருப்பி புருஷன் புருஷனுக்கே தூக்கி கொடுத்துட்டு இருக்காங்க, அவருடைய கேமையும் ஸ்பாயில் பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த கார்டை தூக்கணும்னா சாண்ட்ரா வந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பிரஜன் வந்து ஓட்டிங்கில் ரொம்ப கம்மியாக தான் இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. கார்டும் வந்து விஜய் சேதுபதி அவர்களுக்கு எடுத்து வச்சிருக்கிறது ரொம்ப லீஸ்டில் ஓட்டிங்கில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிரஜன் தான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஏன்னா கேமில் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை, பிரின்சிபலாக அவருடைய பெர்ஃபார்மன்ஸும் பண்ணல அப்படிங்கிறப்ப அவர் தான் எடுத்து வச்சிருக்காங்க. ஓகே, பட் விஜய் சேதுபதி அவர் மச்சான் வந்தோடனே கார்டை பார்ப்பார், பிரஜனா திருப்பியுமா போன வாரம் இதுதான் எடுத்து வச்சிருந்தீங்க இந்த வாரமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு திருப்பி அந்த கார்டை தூக்கி கொடுத்துட்டு வேறு ஏதாவது எடுத்துகிட்டு வாங்க அப்படிம்பாரு. ஸோ வேறு ஏதாவது எடுத்துகிட்டு வரும்போது யாராக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து அடுத்து தான் பார்க்கணும். இன்னும் சில தகவல்கள் எத்தனை எவிக்ஷன் அதெல்லாம் இன்னும் வந்து வரல. இப்போதைக்கு ஒரு கார்டு எடுத்து வச்சிருக்காங்க, அது பிரஜன் கார்டு. கண்டிப்பாக பிரஜனை எவிக்ட் பண்ண மாட்டாங்க, hundred percent I am sure. சரியா? கண்டிப்பாக பிரச்சனை கிடையாது. மேபி அரோராவாக இருக்கும், இல்லை ரம்யாவாக இருக்கும். ஏன்னா விஜய் சேதுபதி வந்து அந்த முடிவை மாற்றிடுவார். அந்த கார்டை எடுத்து வச்சாலும் ஹோஸ்ட்டுக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது டு சேஞ்ச் the game, ஆடியன்ஸோடைய ஓட்டுக்கு அந்த மாதிரி இருக்குது, சரியா? அதுதான் format. Host have the rights rights to change the audience votes. அதாவது அந்த கேமே மாற்ற முடியும் ஹோஸ்டால், ரெட் கார்டு கொடுக்க முடியும், அந்த மாதிரி பவர்ஸ் இருக்குது. ஸோ அப்படி இருக்கப்ப பிரஜனை கண்டிப்பாக வெளியே எடுக்கிறதுக்கு சான்சஸ் கம்மி. பிரஜன் தான் எவிக்ஷன் இந்த கார்டு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.